குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை துணை நினைத்து மனவேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் உனக்குள் உன் வாழ்க்கை துணைக்கும் இடையே மிக பெரிய விரிசல் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. அந்த விரிசலுக்கு காரணமானது ஒரு பெண்தான் என்பதனை இப்பொழுது உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. என் தங்கமே, அவர் என்ன உறவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உனக்கு உன்னுடைய வாழ்க்கை துணைக்கும் இடையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளுக்கு அவள்தான் முக்கியமான காரணமாக இருந்தால் அவளுக்கு என்ன பிரச்சனை, அவளை சுற்றி என்ன நடக்கின்றது என்பதனை எல்லாம் பார்ப்பதற்கு நீ ஆனால் உனக்கு என்ன நடக்கின்றது, உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கின்றதா அல்லது கவலையில் இருக்கின்றதா என்று என் நேரமும் உன்னை பற்றி அல்லவா சிந்தித்து கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, இந்த அப்பன் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை துணையை என்பது உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை இந்த அப்பன் எனக்கு நன்றாக தெரியும் என்பதை உன் அப்பன் இதையெல்லாம் கவனிக்க ஒருபோதும் தவறிவிடக்கூடாது. அவர்கள் மனதில் என்ன இருக்கின்றது, உன்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள், இத்தனை எளிதாக ஒரு பெண் உங்கள் வாழ்க்கையில் கலகத்தை மூட்டிவிட்டு கொண்டிருக்கிறாளே, இதனால் உங்களுக்குள் ஏற்படுகின்ற பிரச்சனை அதிகமாக இருக்கின்றது என்பதை அப்பன் உணர்ந்து வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாக இங்கு சிலர் பேருக்கு எப்பொழுதும் இதுவே மிக பெரிய வேலையாக மாறிவிட்டது. மற்றவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, அவர்கள் வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நாம் இதனால் அதிகமாக செய்திருக்கின்றோம் என்று அவர்கள் தவறு கிடையாது போல நீ என்ன விஷயம் செய்தாலும் அது மட்டுமே தவறு, அவர்கள் என்ன செய்தாலும் அது தவறு என்று அவர்கள் உணர்வதில்லை என்பது போலதான் இதனால் உன் மனது எந்த அளவிற்கு வேதனை அடைந்திருக்கின்றது என்பதை உன் அப்பன் நான் நன்கு அறிந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு என்றும் செய்கின்ற செயல்கள் செய்கின்றார்கள் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கை துணையோடு உனக்கு இருந்த நல்லதொரு உறவை இப்பொழுது இந்த அளவிற்கு பிரித்து வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் மனதுக்குள் எந்த அளவிற்கு கெட்ட எண்ணங்கள் இருந்திருக்கும் என்பதை உன் அப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நீ விட்டு கொடுத்து செல்வதனாலும் பாவம் என்று நினைப்பதனாலும் உன் வாழ்க்கையில் இவர்கள் அவ்வளவு எளிதாக விளையாடி விட்டார்கள். என் தங்கமே, உன்னை அவர்கள் உனக்கு ஏற்படுத்திய கஷ்டமும் சிறிதாக இருந்திருந்தால் அப்பன் ஒருபோதும் அதை கண்டுகொள்ளாமல் விட்டிருப்பேன். ஆனால் எல்லாவற்றையும் அப்பன் ஒருபோதும் அதனை கண்டு கொள்ளாமல் விட்டிருப்பேன். ஆனால் எல்லோரும் சகஜமான பிரச்சனைகளைத்தான் என்றும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். இது உன் வாழ்க்கையில் நடந்திருப்பது என்னால் அனுமதிக்க முடியாத விஷயம். என் தங்கமே, உன்னுடைய மனதை நலமாக்கி வைத்திருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கை துணை மட்டும்தான் உனக்கு எப்பொழுதும் மாறுதலாக இருக்கக்கூடிய ஒரு உறவாக இருந்ததனால் அந்த உறவு உன்னிடத்தில் இருந்து பிரிக்க வேண்டும் என்று நினைத்து அதற்கானவற்றை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். சரியான நேரத்தில் இப்பொழுது அந்த உறவை உன்னிடமிருந்து பிரித்து விட்டார்கள். என் தங்கமே, அவர்களுடைய செயல் வெற்றி பெற்று விட்டது என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் உன்னுடைய வாழ்க்கை துணை என்னுடைய மனதில் நிச்சயமாக உன் மீது அதிக அன்பு கொண்டிருக்கின்றது. உன்னோடு சேர்ந்துதான் வாழ வேண்டும் என்கின்ற ஆசை அதிகமாக இருக்கின்றது. ஒருபோதும் உன்னை வெறுக்கின்ற எண்ணம் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் எப்படியும் சமாளிக்க வேண்டும் என்று தெளிவாகத்தான் இருக்கின்றார். உன் வாழ்க்கை துணை எப்பொழுதும் மனம் நின்று கொண்டுதான் இருக்கின்றது. யாரிடம் அதிகமாக பேசுவது என்று தெரியாமல் இப்பொழுது விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். எதுவாக இருந்தாலும் சரி, இன்னொருவர் வாழ்க்கையில் நுழைவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதது. என் பிள்ளையே, நீ பொறுத்து போதும் உன்னை அதிகமாக பொங்கி எழு என்று சொல்லவில்லை. நீ விழித்து கொண்டு இரு என்று சொல்கின்றேன். ஒரு முறை எதிர்கொள்கின்ற கேள்வி கேட்டால் நிச்சயமாக அடங்கி போய் விடுவார்கள். எப்பொழுதும் ஒருவர் உன்னிடத்தில் ஏளனமாக நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அவர்களை நீ எதிர்த்து பேசும் பொழுது அவர்கள் அடங்கி போய் விடுவார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. உன் பக்கம் தவறு இல்லாத பொழுது, உன் பக்கம் நியாயம் இருக்கும் பொழுது மற்றவர்கள் வாழ்க்கையில் தலையிடுவதனால் உங்களுக்கு என்ன பயன் என்று கேட்பார். என் தங்கமே, கணவன் மனைவி மற்றவர்கள் இடையில் நுழையும் பொழுது அந்த வாழ்க்கை அர்த்தமற்றதாக மாறிவிடுகின்றது. என் குழந்தையே, உன் வாழ்க்கை என்று நினைக்கின்ற அளவிற்கு உன்னுடைய மனதில் வேதனை வந்து விடுகின்றது. யாரை நம்பி வந்தோம் அவரே இன்று நம்மை கைவிடும் பொழுது நாம் எங்கு செல்வது என்று நீ நினைக்கின்றாய். என் தங்கமே, அப்பன் சொல்வது கணவனுக்காக இருந்தாலும் சரி, மனைவிக்காக இருந்தாலும் சரி, இருவருக்கும் பொருந்தும் என்பதை உன் வாழ்க்கை என்ன நடக்கிறது என்பதை உனக்கு அவர்கள் செய்கின்ற கொடுமை எல்லாம் நான் நன்கு உணர்ந்துதான் இருக்கின்றேன். ஒருவர் வீட்டில் புதிதாக வந்து இருக்கும் பொழுது அவர்கள் நம்மை நடத்துகின்ற விதத்தில்தான் அது என்பதை புரிந்து கொள் செய்ய விடாமல் தன்னுடைய வீடு தன்னுடைய அதிகாரம் என்று இல்லை என்று சொல்லும் பொழுது என் குழந்தை மனம் எத்தனை வதை வதைத்தது என்பதை நான் அறிவேன். பார்த்து இந்த வார்த்தைகளை சொன்னார்களே, அதே வார்த்தையை நீ சொல்லினால் வெகு தொலைவில் இல்லை, உன்னுடையது என்னுடைய அதிகாரம்தான் என்று நீ சொல்லப் போகின்ற நாள் இப்பொழுது உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது என்றுதான் நான் நினைத்து கொண்டிருக்கின்றேன். அந்த தவறை நாம் செய்தால் அதில் என் குழந்தை அதனால் நீ விழித்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கைக்குள் நுழையாதவாறு உன் வாழ்க்கையை நீ கற்று கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னை விட்டு எங்கு செல்ல மாட்டார்கள். அவர்களின் மனதில் நீ ஆழமாக பதிந்திருக்கின்றாய். அவர்களின் வாழ்க்கை உன்னை விட்டால் வேறு யாருமே கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடம் பேசிய வார்த்தைகள் எல்லாம் உண்மையானவை. அன்போடு பேசிய வார்த்தைகள் எல்லாம் நீ நினைவில் வைத்து கொண்டு தேவையில்லை, இந்த சூழ்நிலை மாறும், உன் வாழ்க்கை நல்ல நிலைக்கு திரும்பும், இல்லை இந்த வாழ்க்கை என் பிள்ளை எப்பொழுதும் நீ மகிழ்ச்சியாக வாழத்தான் போகின்றாய் என்பதையெல்லாம் நான் உனக்கு சொல்லுகின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா விதமான சூழ்நிலையும் உனக்கு கைகூடி வரப்போகின்ற நேரம் இப்பொழுது நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. நீ படுகின்ற கஷ்டங்கள் எல்லாம் உன்னை சூழ்ச்சி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாவற்றையும் நான் அழித்து உனக்கான என்னாலும் உன் அப்பன் என்னோடு துணை இருக்கும் பொழுது உன்னை எந்த ஒரு விஷயமும் நெருங்கி வராது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பனுடைய கட்டுப்பாட்டு வளையத்துக்குள் நீ இருக்கும் பொழுது எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த ஒரு சூழ்ச்சியும் உன்னை கீழே தள்ளிவிடாது. என்னாலும் உனக்காக நான் உறுதுணையாக இருக்கும் பொழுது யார் ஒருவர் உன்னை வந்து எதுவும் செய்துவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்துக்குள் எத்தனை சிக்கல்கள் பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் அப்பனிடத்தில் விட்டுவிடு. எல்லாவற்றையும் உனக்கான கெட்டதை நினைக்கின்றவர்கள் கெட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்களை இந்த அப்பனிடத்தில் விட்டுவிடு. நான் அவர்களை பார்த்து கொள்வேன் என்பதை நீ நம்பினால் போதும். எல்லாவற்றையும் உனக்காக நான் நிச்சயமாக செய்து முடித்து விடுவேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். இந்த அப்பன் உனக்கான எல்லாவற்றையும் உன் கையில் நிச்சயமாக விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்று நீ நம்பும் பொழுது உனக்கானவற்றை நிச்சயமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து விடுவேன். எல்லா ஆசீர்வாதங்களும் எல்லா மகிழ்ச்சியும் உன்னுடைய நிம்மதியையும் உன் அப்பன் உன்னிடத்தில் கொண்டு வந்து விடுவேன். நிச்சயமாக இந்த அப்பன் ஒருவர் இருக்கும் பொழுது உன்னை யாராலும் எதுவும் அவ்வளவு எளிதில் செய்துவிட முடியாது. அவருடைய எண்ணங்கள் படி அது அவருடைய வாழ்க்கையில் நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல எண்ணத்தை கொண்டிருந்தால் போதும், எல்லாம் உனக்கான நன்மையை தேடி தரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.